நான் பிறக்கும் போது இருந்திருக்க கூடாதா? என்ன பெற்ற தாயார் தந்தையார் என்றே தெரியவில்லையே. இந்த அனாதை நான் இந்த உலகில் எப்படி வாழ போகிறேனோ?
மாமா
யாரிடத்தில் தண்டவன் இருக்கிறாய் பார்த்தாயோ? இரு பார்வை தெரியாத குருட்டு பயிர்.
அவனுக்கே ரெண்டு கண்ணு தெரியாது, அவங்ககிட்ட போய் தஞ்சை அஞ்சுக்கிறாள, அவனை வீடு கட்டி அடிப்பானா?
தெரியவில்லையே
மாமா, என்னை காப்பாத்துங்க மாமா, என்னை காப்பாத்துங்க மாமா.
கலைவாணி ஏன் இப்படி ஓடி வர?
இதான் ஓடியாந்து காப்பாத்துப்பா.
என்ன நடந்தது? ஏன் ஓடி வர? என்ன காரணம்?
விக்ரம் மாமா திரத்தி கொண்டே வராரு மாமா.
யாரு விக்ரமனா?
ஆமா
விக்ரமா விக்ரமா விக்ரமா,
என் பெயர் சொல்ல அருகதையற்ற தருதல பயலே! தாயார் தந்தையார் எந்த நாட்டை சேர்ந்தவன்?
எனக்கு தாய் தந்தை யாருன்னு தெரியாதுதான், இருந்தாலும் என்னை எடுத்து வளர்த்தது யாரு?
பஞ்ச பரதேசி. யார்?
என் நாட்டு மன்னர் கவியரசு மாமா தானே.
தருதல பயலே! எந்த ஒரு குழந்தையும் தெருவீதியில் அனாதையாக இருந்தால் இந்நாட்டு மன்னன் எடுத்து வளர்த்து ஆளாக்குவதற்கு கடமை. கடமையிலிருந்து ஒருபோதும் தவறாதல் கவியரசு எடுத்து ஆளாக்கிறார்.
சரி, எதுக்காக கலைவாணி துரத்தின்னு வர?
அதற்காக உரிமை கொண்டாடுகிறாயோ? என் அக்கா மகள், எனக்கு முழு உரிமை உண்டு.
உனக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அவ்வளவு உரிமை எனக்கு இருக்கு.
ஏய் ஏய்,
நானும் தானே இந்த அரண்மனையில வளர்றேன்.
ஏங்க அவன் உரிமை பார்த்து பேசுறாங்க?
என்ன
ஏன்னா அவனுக்கும் உரிமை இருக்குதுன்றான், உனக்கும் உரிமை இருக்குதுன்ற.
எப்படி? ஆமா,
ஆனால் பேசி தீர்த்துங்க.
எப்படிடா?
ஏன் நீ போ அவனை அடிக்கணும், அவன் உன்னை அடிக்கணும், அவன் பங்காளி 10 பேர் உன்னை அடிக்கணும், நீங்க பங்காளி 10 பேர் அடிக்கணும், போய் கேஸ் கொடுக்கணும். என்னது பிரச்சனை?
சரி, எப்படி செய்யலாம்?
ஒரே ஒரு கோட்டை வாங்கி கொடு, நான் பேசியா தீர்த்துறேன். ம்
நண்பன் என்றால் உன்னை கொண்டா சொல்ல வேண்டாம்.
போடுறா கவிதை.
கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்க, கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்கும்.
இதுலாமா கவிதை போடுவாங்க. ஆ ஆ
நீ முத்துக்களாக பிரச்சனை தீர்வு காண்கிறாய்.
இருடா, இப்ப என்ன பிரச்சனை தானே, நான் தீர்த்துறேன் தம்முன்னு.
எப்படி?
ஏம்பா உனக்கு உரிமைக்குதா?
ஆமா
உனக்கு உரிமைக்குதா? சரி, ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்?
12 மாதம் ஒரு வருடம்.
12 மாதம். டேய் உனக்கு உரிமைக்குது, நீ 5 மாசம் வச்சுக்கோ. உனக்கு உரிமைக்குது, நீ 5 மாசம் வச்சுக்கோ.
12 மாதத்தில் 10 மாதம் உருண்டு விட்டது, இருப்பது 2 மாதம்.
ஆமா நான் வச்சுக்கிறேன்.
எதை வேண்டுமானாலும் விட்டுக் கொடுப்பான். நான் காதலிக்கும் காதலி மாற்றானுக்கு விட்டுக் கொடுக்கும் தரங்கட்டவன் நான் அல்ல.
அப்ப நீங்களே பேசித்துங்க, நான் வரல.
தருதல பயன்.
விக்ரமா, மரியாதையா சொல்ற, கலைவாணி விட்டுட்டு போயிடு.
போ. அடிக்கிறான் அடிக்கிறான், தூக்குறான் தூக்குறான் தூக்குறான்.
இல்லன்னு வச்சுக்கோ மண்டைய பொழந்துடுவேன். போயிடுறா, சொல்றது போயிடுறா.
பாடுறா பாடுறா, அடா குத்துடா, பாடா பியா.
தாயார் தந்தையார் பஞ்ச பரதேசி, உனக்கு காதல் கேட்கிறா காதல். டேய், என்ன ஆணவ
ஏய் விடுடா.
தூக்கு தூக்கு தூக்கு. எங்க போய்? ஐயோ ஐயோ,
தாயார் தந்தையார் தெரியாத பஞ்ச பரதேசி தெருவீதியில் பிச்செடுத்து.
கலைவாணி இறைவா, இந்த கண்ணு தெரியாத ஒரு பெண்ணின் கற்பை கூட காப்பாற்ற முடியாத பாவியாகி விட்டேனே. இந்த பாவி நான் எதற்காக உயிரோடு இருக்க வேண்டும் இறைவா? இறைவா, ஏன் படைத்தாய்? இரு விழிகளும் பறித்து கொண்டாய். பொல்லாத உலகத்திலே என்னை போராட வைத்து விட்டாய். இறைவா, ஏன் படைத்தாய்? அம்மா, நீ எங்குதான் இருக்கிறாயோ? கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுப்பவர் அங்கே. அலைக்கடல் மேலே அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவர் இங்கே. வெள்ளி நிலாவே விளக்காயெறியும் கடல் தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல்தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவே விளக்காயெறியும் கடல் தான் எங்கள் வீடு. முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை. ஓ இறைவா, ஏன் படைத்தாய்? இரு விழிகளும் பறித்து கொண்டாய். பொல்லாத உலகத்திலே என்னை போராட வைத்து விட்டாய். இறைவா, ஏன் படைத்தாய்? அம்மா, நீ எங்குதான் இருக்கிறாயோ? கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ? தனியாய் வந்தோர் துணிவை தவிர துணையாய் வருபவர் யாரோ? ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரும்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும்
துயரும்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரும். ஒரு ஜான் வயிறை வளர்ப்பவர் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம், ஊரார் நினைப்பது சுலபம். ஓ இறைவா ஏன் படைத்தாய், இரு விழிகளும் பறித்து கொண்டாய். பொல்லாத உலகத்திலே என்னை போராட வைத்து விட்டாய். இறைவா ஏன் படைத்தாய்? ஒரு பெண்ணின் கற்பை கூட காப்பாற்ற முடியாத பாவி நான் இந்த உலகில் எப்படி வாழ போகிறேனோ?
திருமலை, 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 ஏன் அழுதுட்டு இருக்க?
மாமா, மாமா, கலைவனுக்கு ஆபத்து மாமா, கலைவனுக்கு ஆபத்து மாமா, விக்ரமனால கலைவனுக்கு ஆபத்து மாமா.
என்ன நடந்தது? என்ன? என் மகள் கலைவாணி ஆபத்தா? ஐயோ, அந்த குடிகார பையன் ஆபத்தா?
உண்மைதான் மாமா.
ஏற்கனவே தம்பிக்கு பெண் கேட்டானோட அக்கா, நான் கொடுக்க மறுத்து விட்டேன். அவன் கரத்தில் சிக்குண்டல் எப்படி நான் காப்பாற்றுவது?
ஒரு பெண்ணின் கற்பை கூட காப்பாற்ற முடியாத பாவி நான் உயிரோடு எதற்காக இருக்க வேண்டும் மாமா?
திருமலை, அப்படிலாம் சொல்லக்கூடாதுப்பா.
இது நினைத்தாலே நான் இருப்பதால இறப்பதால் ஒன்று புரியவில்லை மாமா.
திருமலை, அப்படிலாம் சொல்லாத, நான் இருக்கேன்ல.
மாமா, இருப்பதா இறப்பதா இறைவனை நினைப்பதா வாழ்க்கையே வெறுப்பதா, வாழ்க்கையே வெறுப்பதா.
திருமலை,
இருப்பதா இறப்பதா இறைவனை நினைப்பதா வாழ்க்கையை வெறுப்பதா வாழ்க்கையை வெறுப்பதா.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும்.
வாழ்க்கையில் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும்.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும்.
ஆயிரம் இருக்கும்,
வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை.
வாடு
எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும்.
இதயம் இருந்தால் இருப்பதா
இருப்பதா இறப்பதா இறைவனை நினைப்பதா வாழ்க்கையே வெறுப்பதா, வாழ்க்கையே வெறுப்பதா.
நினைப்பதா
திருமலை,
பாயும் உலகில் ஏன் பிறந்தேனோ, வந்த பாசும் தான் மறந்தேனோ.
பாழும் உலகில் ஏன் பிறந்தேனோ, வந்த பாசம் தான் மறந்தேனோ.
பாயும் உலகில் ஏன் பிறந்தேனோ, வந்த பாசும் தான் மறந்தேனோ. ஊருமில்லை உறவுமில்லை எனக்கு துணையா யாருமே இல்லை, எனக்கு துணையா யாருமே இல்லை.
எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். இருப்பதா இறப்பதா இறைவனை நினைப்பதா?
இறைவனை நினைப்பதா வாழ்க்கையை வெறுப்பதா, வாழ்க்கையை வெறுப்பதா.
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி.
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவு பகலும் காவிய பாடி.
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி. நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வழியில் நிம்மதி தேடு, நடக்கும் வழியில் நிம்மதி தேடு.
நடக்கும் வழியில் நிம்மதி
உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. இருப்பதா இறப்பதா இறைவனை நினைப்பதாம், வாழ்க்கையே வெறுப்பதா, வாழ்க்கையே வெறுப்பதா.
இறைவனை
திருமலை,
இந்த அனாதை எதற்காக மாமா வளர்க்க வேண்டும்? என்னை பெற்ற தாயார் தந்தையார் மாமா இருக்கிறார்களா அல்லது இறந்து விட்டார்களா சொல்லுங்க.
திருமலை, நீ அனாதை இல்லையப்பா, நீ அனாதை இல்லை, ஒரு நாட்டு இளவரசன் நீ.
என்ன ஒரு நாட்டு இளவரசனா?
உண்மைதான் திருமலை, உன்னை பெற்றெடுத்த தாய் உயிரோடு இருக்கின்றார்கள்.
எப்படி மாமா? என்னுடைய தாய் எங்க இருக்கிறாங்க?
கருவாக்கி உருவாக்கி உன்னை உலகவானிலே பிறவியாக்கி 300 நாட்கள் அடிவயிற்றில் சுமந்து பெற்றெடுத்த தாய் உன் தாய் உயிரோடு இருக்கின்றார்கள்.
எங்க மாமா சொல்லுங்க மாமா.
திருமலை, நேரங்காலம் வரட்டும், உன் தாயிடத்தில் ஒப்படைக்கின்றேன். அதுவரை நீ அமைதியாக இருக்க வேண்டும், அழ வேண்டாம் அப்பா.
ஆகட்டும் மாமா.
வெட்டி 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 தூக்கிட்டான் உன் தம்பி தூக்கிட்டான்.
யாருக்கு? யார? என்னடா சொல்ற?
வண்டி ஓட்ட பார்த்தான், வண்டி ஓட்ட முடியல, வண்டியை தூக்கின்னு வரான்.
வண்டி ஓட்ட முடியும் எங்கடா ஆளை காணோம்?
இந்த வரியான் பாரு, வரான் பாரு, வரான் பாரு.
அக்கா பார்த்தாயா?
அப்படியே விக்ரமாதித்தன் வேதாளத்தை தூக்கின்னு வந்துக்கிற மாதிரி இருக்குது பாரு.
ஏ கீழே விடுறா. கீழே
ஓ, விக்ரமாதித்தன் வேதாளத்தை தூக்கின்னு வந்துக்கிறான்,
விக்ரமாதித்தன்
வேதாளத்தை தூக்கின்னு வந்துக்கிறான். எப்படி இருக்குது பாரு.
அது வேதாளமா?
வேதாளம் கிடையாது, அது பூதம்.
அக்கா, கலைவாணிடத்த சம்மதத்தை கேட்டு சம்மதத்தை மறுத்தாள்.
என்னடி தங்கம்? அவ என்ன சொன்ன? சரி,
ஆகையால் அவளை அப்படியே தூக்கி வந்து விட்டேன்.
ஏ போடா பால, வண்டி ஓட்ட முடியல பேசு, நம்மெல்லாம் விட்டு பாடுறா.
என்ன? டேய் டேய் டேய், ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்குத்தான் தெரியும்.
ஏ ஒரே ஓதத்தான்,
என்னடா அப்படி பண்ணக்கூடாது.
ஓடாத வண்டி கூட ஓடும். யார் விட்டு கெடாயில் நீ வேவ போற, எல்லாரும் வாங்கி துண்ணத்தான் போற.
ஏய்,
போய் போகுது.
பாத்து பாத்து.
அக்கா, கலைவான் எடுத்த சம்மதத்தை கேட்டேன், சம்மதத்தை மறுத்து விட்டார்.
என்னடி தங்கம்?
ஆ
ஆகையால் அவள் எடுத்த சம்மதத்தை வாங்குவது உனது கடமை.
சரி, நீ என்ன பண்ணும்?
ஏய், வண்டி செட்டில் விட்டுட்டியா? நீ கிளம்பு, சர்வீஸ் வாங்க பார்த்துக்கோங்க.
நான் மெக்கானிக் கடை வச்சுக்கிறேன், வண்டியை தந்து விட்டுக்கிறான்.
மா ரெண்டு ஒன்று தாம்மா.
நண்பா, ஈரம் இருக்க வர இலைகள் உதிர்வதில்லை.
ஆ சொல்லுப்பா. ஏய், உங்க ஒரு ஆய காதலே ரத்தம் வந்துடா.
என் அக்கா நீலாதேவி. ஏண்டா
ஆரம்பத்துலேருந்து கவிதையாக போட்டுங்கிறா. இது 120வது கவிதை.
அக்கா, ஈரம் இருக்க வர இலைகள் உதிர்வதில்லை.
ஆமா.
ஐயோ
என் அக்கா நீலாதேவி இருக்க வர இந்த விக்கிரமன் காதல் அழிவதில்லை.
ம்.
சம்மதத்தை பெறுவது உணர்வு. மறக்க மனமிருந்தால் மறந்திருப்பேன், இருப்பது ஒரு மனம்.
ஐயோ ஐயோ, போடா பாரு, ஆம்பளை கூட விட மாட்டா நீ.
என் நண்பனை மறக்க முடியும். வருகிறேன். என் நண்பன்டா.
ஏன்டா எங்களுக்கெல்லாம் போடுற, அவங்களுக்கு போறான். ஆ ஆ
அடுத்த முறை கலைவாணி சீக்கிரமாக சம்மதத்தை கொடுக்க வேண்டும்.
ஓ, எப்படிமா போறான்?
ஏய் போடா, எப்படித்தான் போறதுன்னு கேக்குறான்.
கலைவாணி, அக்காவுக்கு அதிக வேலை கொடுக்க கூடாது.
ஆனா அவனுக்குன்னு கரெக்டா மாட்டுது பாரு, இதுல ஒண்ணு அதுல ஒண்ணு.
சீக்கிரமாக சம்மதத்தை கொடுக்க வேண்டும். எப்படி தெரியுமா? இரவுக்கு பகல் அழகு, கடலுக்கு கப்பல் அழகு.
ஆ ஆ
என் அக்கா மகள் கலைவாணிக்கு தொப்புள் தான் அழகு. சீக்கிரமாக.
என்னடா நமக்கு வந்துச்சாடா இன்னைக்கு வாழ்வு, எவ்வளோ நாள் ஆச்சாடா அப்படின்னு ஒரு பொண்ணகி சிரிப்பு.
வேண்டாம் வெறுப்புன்றதுல உனக்கு காட்டுறான். அதான் ஏன் இங்க வாடி இங்க.
ஓ, நமக்கு ஒரு நாளைக்கு வராதான்னா
என்ன மாமா கிட்ட என்ன ஆச்சு? தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கும். அதான் இன்னும் ஒருத்தர் மொண்டாட்டி இன்னும் ஒருத்தர் லவ் பண்றதா பாப்பியா?
எப்பவுமே நம்ம வீட்டு முருங்கக்காய் நல்லா இருக்காது, அடுத்த வீட்டு முருங்கக்காய் தான்.
ஏன்னா அவன் என்னையே ரூட் விட்டு கிடக்குறான்டி.
ஓ எப்பவுமே மோ அப்படிலாம் கிடையாது.
என்னம்மா இது, அவங்க இன்னும் கல்யாணம் ஆயிடுச்சு.
வண்டி நல்லா இருந்தா எல்லாம் பார்க்கத்தான் செய்வான்.
பாக்குறது தப்பு இல்ல, வாய மூடு.
அப்போ
அம்மா, மாமா எங்களை தவறா நடத்துறாருமா.
மாமா அப்படி என்ன தவற நடந்துட்டான்?
என்னை காதலிக்கிறாரா?
மாமாக்கா
அட பாவி, டேய்
என்னடா மேல வச்சுங்கிற?
அப்ப கீழே வைக்கிட்டா.
டேய், எங்க அம்மா தகுதி என்ன? நீ அவ மேல கை வைக்கிறியே, எப்படி இதெல்லாம்?
ஏ டமனீர் பெல்லி
அப்படியே சொல்லாத குழந்தை.
அம்மா பாருங்கம்மா.
சரி விடு செல்லம். மாமா அப்படி என்ன தவறா பேசிட்டான்?
என்னை காதலிக்கிறாரா மாமா?
ஏய், மாமா காதலிக்கலாம், வேற யாரும் அண்ணன் தம்பியா காதலிப்பாங்க?
என்ன
என்ன மாமா? அம்மா என்ன பேசுறீங்க நீங்க?
தமிழ்
சி
உன் வாயிலிருந்து வரத்துக்காக நான் போட்டு.
மாமாவை போய் காதலிக்க முடியுமாம்மா?
நான் சொல்ல ஆ மாமாவை காதலிக்காம?
அம்மா, மாமாவை போய் காதலிக்க முடியுமா?
ஏய் மரியாதை.
அம்மா,
சித்தப்பனா சித்தப்பனா பெரிய பண்ணா லவ் பண்ணு.
ஆ மாமாவை தான் லவ் பண்ணுவாங்க, மாமாவை தான் கல்யாணம் பண்ணுவாங்க.
மாமா பத்தி உனக்கே தெரியும், அவர் ஒரு குடிகாரன் தெரியும்.
என்ன தெரியும்?
ஏன் ஒரு குடிக்காரன்னு ஒரு 10 பேர் சேர்த்துக்க அமக்கலமா இருக்கும்.
ஏ ஒரு குடிக்காரன் ஒண்ணு இல்லடா,
10 பேரா?
அதான் சொன்னால அப்படி சொல்ல வேண்டாம், அவதான் ஒரு குடிக்காரன்னா.
அவரு ஒரு குடிக்காரர். அப்படி இல்லாட்டி தங்கம் இன்னைக்கு குடிக்கிறானா மாமா நாளைக்கு திருந்துவான்.
ஆ இல்லை கவுரு கட்டி விட்டுரு, 3 நாள் குடிக்காதுப்பான், நாலாவது நாள் அவுத்து வச்சு குடிப்பான்.
மாமா திருந்தவே மாட்டாரு. அம்மா, மாமா திருந்தவே மாட்டாருமா.
இவ்வளோ அவங்க 2 பேரும் ஒன்றும் கண்டுக்க மாட்டேன்றாங்க. ஒரு லெவலில் இருக்கிறாங்க.
சரி நான் இருக்கிறேன் விடு.
அவங்க வண்டியில் போனாங்கன்னா அது பாட்டு போய்.
சரி விடு, செல்ல பிள்ளை அவளுக்கு குழந்தை அவ.
ஆ பால் புட்டி வாயில்
ஆமா,
தெரியல ஒண்ணும்.
வையா சப்பாத்தி.
இது கீஞ்சிரும் பால் புட்டியே.
ஆ
இங்க வாடி, இங்க மாமா இன்னைக்கு கொடுக்குறேன்னா திருந்த போறான்.
அம்மா.
எதுக்கு அவனை தேவையில்லாத?
ஆ
இங்க பாருயா, அவ அவ ஆம்பி எனக்கு தலகாணி மந்திரம் போட்டு வச்சுங்கிறான்.
இதனால தான் வீட்டை நான் தலைகாணி வச்சீங்கன்னா படுக்கத்தில்லை.
ஏன்
எப்படியோ மொண்டாட்டி மந்திரம் போட்டிருப்பா, என்ன அதுக்கு பிரச்சனை அப்படின்ட்டு.
ஏ தலகாணிக்கு மந்திரம் போட்டு அடிக்கிறதுலடா, அதெல்லாம் பொம்பளைங்க சம.
ஆ
ஏ போடா,
ஏமா சொன்னா தானே எங்களுக்கு தெரியும். பொம்பளை சமாச்சாரம் மாற்றி மாற்றி வச்சுனா எங்களுக்கு தான் தெரியும்.
மறைச்சு மறைச்சு வச்சுன்னா அது உனக்கு யாரோ அவங்க சொல்லி கொடுப்பாங்க உனக்கு.
நீ யாரும் சொல்ல மாட்டேன்றாளா?
சொல்லல அதுக்கு.
நீ அது போல தானே சொல்ல.
ஏய்.